வணக்கம் பிள்ளைகள், இது காப்போத்தா உயர்தரம் தமிழ் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி ஆறு பிள்ளைகள் படிப்பதற்குரிய காணொளி பதிவாக இருக்கின்றது. எனவே இதனை அவதானமாக படித்துக் கொள்ளுங்கள். கேள்வி: சங்ககால இலக்கியங்களினுடைய குறைபாடுகளை தருக. அப்ப சங்க ஒவ்வொரு கால இலக்கியங்களினுடைய குறைபாடுகள் தான் ஒவ்வொரு கால இலக்கியங்களினுடைய குறைபாடுகள் தான் அடுத்து வரும் காலகட்டத்தினுடைய இலக்கிய போக்கை தீர்மானிக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறுவார்கள். அந்த அடிப்படையிலே சங்ககால மக்கள் இயற்கையோடு பொருந்தி வாழ்ந்தார்கள். அவர்கள் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற ஒரு வாழ்க்கை போக்கை கொண்டிருந்தார்கள். அந்த காலத்திலே போர் என்றும் போர் என்ற நிலைமை காணப்பட்டிருந்தது. இவ்வாறான போக்குகள் வந்து பெரும்பாலும் ஒரு குறைபாடாகவே சுட்டிக்காட்டப்படுகின்றது என்று கொள்ளலாம். எனவே இந்த கால இலக்கியங்களுடைய குறைபாடுகளை நாங்கள் இரண்டு விதமாக, இந்த கால மக்களுடைய வாழ்க்கையினுடைய குறைபாடுகள் தான் இலக்கியங்களிலே வருமாதலால் அகவாழ்வு குறைபாடுகள், புறவாழ்வு குறைபாடுகள் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். அகவாழ்விலே பிரதானமாக குறிப்பிடுவது காதல். இப்பொழுது எங்களுடைய சமுதாயத்திலே காதலுக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்கின்றது, ஆனால் அந்த காலத்திலே அவ்வாறு இருக்கவில்லை. ஏனென்றால் அங்கு நில அடிப்படையில் பாகுபாடு இருந்ததே அன்றி குல அடிப்படையில் பாகுபாடு இருந்ததற்கான சான்றுகள் இல்லை. ஆதலால் அங்கு மக்கள் காதலில் ஈடுபடுகின்றார்கள் என்று நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த காதல் கட்டுப்பாடற்று இருந்திருக்கின்றது. இவ்வாறு கட்டுப்பாடற்று காதல் இருந்தமையால் அங்கே ஏராளமான கன்னி தாய்மார்கள் கதிகலங்கி கண்ணீர் வடித்தார்கள் என்று சொல்லி இலக்கிய வரலாற்று ஆய்வாளர்கள் தமது கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒரு பாடலை பார்ப்போம். யாரும் இல்லை தானே கள்வன் தானது பொய்ப்பின் யானென் செய்கோ தினைத்தாளென்ன சிறுபதங்கால ஒழுகு நீர் ஆரல் பார்க்கும் குருகும் உண்டு ஞாம் புணர்ந்த ஞான்றே என்ற அகத்துறை பாடலின் ஊடாக ஒரு கன்னித்தாய் கதிகலங்கி கண்ணீர் வடித்து நிற்கதியாகி அவன் விட்டு பிரிந்த பின்னர் அவள் அங்கே ஒரு ஒரு விரக்தியின் விளிம்பிலே நிற்பதனை இந்த பாடல் எடுத்து காட்டுகின்றது. இன்னும் பாருங்கள், தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்று சொல்லப்படுகின்ற இலக்கியம் சங்கம் மருவிய காலத்திலே தோன்றிய ஒரு ஒரு ஐந்து இலக்கண நூலாக கொள்ளப்படுகின்றது. அந்த இலக்கியத்திலே ஒரு சடங்கு முறையினுடைய அவசியம் பற்றி கூறும் பொழுது என்ன சொல்லப்படுகின்றது என்றால், பொய்யும் வலுவும் புகுந்த பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. அதாவது அகவாழ்விலே பொய் வலு பிறழ்வுகள் எல்லாம் ஏற்பட்டதினால்தான் ஐயர் வந்து அக்னி சாட்சியாக அம்மி மிதித்து அருந்ததி காட்டி செய்கின்ற திருமண முறைகள் தேவைப்பட்டன என்று அந்த தொல்காப்பியத்தினுடைய சூத்திரம் பதிவு செய்திருப்பதனாலும் சங்ககால அகவாழ்வில் குறைபாடு இருந்திருக்கிறது என்று நாங்கள் சொல்லலாம். அதே போல சங்க காலத்திலே பரத்தேர் ஒழுக்கம், பரத்தேர் ஒழுக்கத்தில் ஈடுபடுகிற பெண்களுக்கும் அது குறைபாடு, அதில் ஈடுபடுகின்ற ஆண்களுக்கும் குறைபாடு, அது குடும்பத்தினுடைய பிளவும் கூட. இந்த அடிப்படையில் பார்த்தாலும் சங்கால அகவாழ்வில் பெரிய அளவிலே குறைபாடுகள் இருந்ததனால்தான் சங்கம் மருவிய காலத்திலே அகம் சார்ந்த இலக்கியங்களுக்கு சங்க காலத்தை போன்ற வரவேற்பு இருந்திருக்கவில்லை என்று நாங்கள் கூறலாம். அதே போல சங்க காலத்தின் புறவாழ்விலும் குறைபாடு இருந்தது. பாருங்கள், முந்த நாள் போரிலே தன்னுடைய தமையனை பறி கொடுத்திருக்கிறாள், நேற்று நடந்த போரிலே தன்னுடைய கணவனை பறி கொடுத்திருக்கிறாள். இன்றும் போர் நடைபெற்றிருக்கின்றது. அதற்கு தனது பிஞ்சு பிஞ்சு மகனை, ஐந்து வயது நிரம்பாத பிஞ்சு மகனையும் போர்க்களத்துக்கு அனுப்பிவிடுகின்றாள் அந்த வீரத்தாய். ஒரு புறத்திலே அவள் வீரத்தாய் என்று நாங்கள் அவளை போர் முரசம் வரவேற்க வாழ்த்தி மகிழ்ந்தாலும் கூட, இன்னொரு புறத்திலே அவள் ஒரு மகன் அல்லது இல்லோள் செருமுகம் நோக்கி செல்கென விடுமே என்ற பாடல் அடியினூடாக, புறநானூற்று அடியினூடாக அவள் நிற்கதியாகி அனாதையாகி நிற்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சிலருடைய அதிகார வரிக்காக, எஞ்சா மண்ணாசை மன்னர்களுடைய போர் வரிக்காக ஆயிரம் ஆயிரம் இளைஞர் யுவதிகள் போர்க்களத்திலே கொன்று குவிக்கப்பட்ட ஒரு கொடூரத்தை தான் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இவ்வாறு ஓரிடத்திலே போர்க்கோலம், ஓரிடத்திலே மணக்கோலம், மணக்கோலம் பிணக்கோலம் இரண்டும் கலந்த ஒரு சமுதாய அமைப்பு தான் அங்கே காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், போர் என்று சொன்னால் யாருக்கு யாருக்கு நடைபெற்ற போர்? எதிரிகள் யார்? சகோதரர்கள். சகோதரர்களுக்கு இடையிலே ஒரு தமிழனுக்கும் இன்னொரு தமிழனுக்கும், ஒரு சோழனுக்கும் இன்னொரு சோழனுக்கும், அல்லது ஒரு சோழனுக்கும் ஒரு சேரனுக்கும் இவ்வாறு நடைபெற்ற போரினுடைய கொடூரங்கள் இலக்கியங்களில் பதிவாகி இருக்கின்றன. தோற்றவனுடைய நிலத்திலே இருக்கிற பயிர்களை நெதியூட்டி அழித்திருக்கிறார்கள், அவனுடைய நெற்களஞ்சியங்களை சூறையாடி இருக்கிறார்கள், எஞ்சியவற்றை தீ மூட்டி எரித்திருக்கின்றார்கள். இது மட்டுமா, காவற்குளங்களை யானைகளை இறக்கி குழப்பி இருக்கின்றார்கள். அதே போல அந்த வீதிகளை கழுதை கலப்பைகளை பூட்டி உழுது அழித்திருக்கின்றார்கள். தோற்ற நாட்டு பெண்களினுடைய தலைமுடியை வெட்டி யானைகளை கட்டுவதற்கு கயிறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இவ்வாறு போர் நிலத்திலே ஏராளமான கொடூரங்கள் நடைபெற்றிருப்பதையும் நாங்கள் இலக்கியங்கள் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவை மட்டுமல்ல பிள்ளைகளே, சங்ககால பெண்களுக்கு இந்த போரிலே கணவனை இழந்த துன்பம் ஒரு புறம் இருக்க, முடிவெட்டி காவி வஸ்திரம் தரித்து மூலையில் இருத்தல் அல்லது உடன்கட்டை ஏறுதல் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு சமூக தண்டனைகள் காத்திருந்திருக்கின்றன. இவ்வாறு இந்த நிலங்களிலே காணப்பட்ட அகவாழ்வு புறவாழ்வு குறைபாடு காரணமாக மக்கள் வந்து விரக்தியின் விளிம்புக்கு சென்று விடுகின்றார்கள். அவர்களுடைய வாழ்வில் மிஞ்சியதெல்லாம் வேதனை, விரக்தி, முடிவற்ற சோகம். இந்த வேதனை, விரக்தி, முடிவற்ற சோகம் என்ற நிலைதான் அவர்களுடைய இயல்பான உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காமல் சங்கம் மருவிய கால வாழ்க்கையிலே மக்களை அறப்பாதைக்கிட்டு செல்கின்றது. இவ்வாறு மக்கள் அறப்பாதையை நாடும் பொழுது அந்த மக்கள் வாழ்வை சித்தரிக்கின்ற இலக்கியங்களும் அறத்தையே கூறுவதாக அமைவதை நாங்கள் சங்கம் மருவிய காலத்தில் காணப்போகின்றோம். பிள்ளைகளை இப்பதிவை கவனமாக பாருங்கள். ஏனென்று சொன்னால் சங்கம் மருவிய காலத்திலே ஏராளமான அறநூல்கள் தோற்றம் பெற்றமைக்கு என்ன காரணம் என்று ஒரு கேள்வி உங்களுக்கு வந்தால் இந்த விடையையும் அதனுடைய ஒரு உபகூறாக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். எனவே இந்த விடையை நீங்கள் நன்றாக விளங்கி கொண்டு அந்த காலத்தினுடன் இதை சேர்த்து சங்கம் மருவிய காலத்தை நாங்கள் மற்றும் வருகின்ற காணொளிகளிலே படிப்போம் என்று கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். வழக்கம் போல் நீங்கள் இதன் முழுவதையும் பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.